Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வாழ்வில் வரும் துன்பங்கள் எதுவும் நிரந்தரமில்லை. அதை நீ உணர்ந்து கொண்டாலே உன் வாழ்க்கையை நீ வென்றுவிடலாம். என் செல்ல பிள்ளையே, என்றும் உன்னோடு உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான நீ இப்படி நொடிந்து கலங்கி நிற்கக்கூடாது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒளிவிளக்கை நான் ஏற்றி வைப்பேன். தயங்காமல் தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேறிச் செல். உன் மனதை திடமாக வைத்திரு. என் குழந்தையே, உன் வாழ்வில் பல வெற்றிகளை நான் காணச் செய்வேன். என் பிள்ளையே, நம் வாழ்க்கை இப்படியே முடிந்துவிடும் என்று நீயே ஒரு முடிவெடுத்து உன் வாழ்க்கையின் இன்பமான பகுதியை தொலைத்து விடாதே. என் செல்லமே, உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். அதை நீ உணர்கிறாயல்லவா? அது உன் மனதில் உன் இருதயத்தில் ஆழ பதிய வைத்துக்கொள். என் செல்ல குழந்தையோடு என்றும் உன் தந்தையாகிய சாய்தேவா நான் இருப்பேன். என் பிள்ளையே, நீ விரும்பியது அத்தனையும் உன் அப்பா நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நம்பிக்கை இழக்காமல் தைரியமாக இரு. உன் வாழ்வை நான் வளமாக்கி கொடுப்பேன். என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடத்தி கொடுத்து என் அன்பு பிள்ளையை நிம்மதியாக வைத்திருப்பேன். என் பிள்ளையே, குழப்பம் வேண்டாம், கலக்கம் வேண்டாம், தைரியமாக இரு. அப்பா இருக்கிறேன் அல்லவா, அனைத்தையும் பார்த்து கொள்வேன். என் மீது அனைத்து பாரத்தையும் சுமத்திவிட்டு நீ நிம்மதியாக இரு. உன் வாழ்வு வளமாகும். என்றும் என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக இருக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ சாய்பாபா சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.